தந்தை பெரியாரின் ஐம்பதாம் ஆண்டு நினைவு நாள் பேரணி தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் தலைமையில் சென்னை பெரியார் பாலம் அருகில் உள்ள பெரியார் சிலை முன்பாகவிருந்து இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முற்பகல் ஒன்பது முப்பது மணி அளவில் புறப்பட்டது பூங்கா சிந்தாதிரிப்பேட்டை காந்தி இர்வின் பாலம் பெரியார் ஈவேரா நெடுஞ்சாலை வழியாக பெரியார் திரல் சென்றடைந்தது 啥来呀？啥、啊？啥、啊？那谁呀？ அங்குள்ள இருபத்தி ஓர் அடி உயர பெரியார் சிலை முன்பாக மலர் வளையம் வைக்கப்பட்டு கொள்கை முழக்கமிடப்பட்டது அடுத்து அங்கிருந்து புறப்பட்டு பெரியார் நினைவிடம் சென்று மலர் வளையம் வைத்து உறுதிமொழி ஏற்கப்பட்டது মূল ஆந்திர நாத்திக சங்கத்தைச் சேர்ந்த இரநூறு பேர் ஜி டி சாரையா தலைமையில் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று கொள்கை பாடல்களை தெலுங்கில் பாடினர் పెరియరు పుట్ట బుట్టన తంచి వేసరా మన తంతై పెరియరు శేతలా పెన్నిది నాదనా మన తంతై పెరియరు ఏదలా కోసమే ఊరిగరా మన తంతై చెన్నెల్ పెరియరు ఆశయాలను కొనసాగింపు కొనసాగిద్దా పెరియరి విరామస్వామి గారి ఆశయాలను డౌన్ డౌన్ బ్రాహ్మనిజం డౌన్ డౌన్ బ్రాహ్మనిజం డౌన్ డౌన్ బ్రాహ్మనిజం డౌన్ డౌన్ రామా پریار آسیانانو ورسای تام پریار آسیانانو ورسای تام کوم جايځم دیوړ نړو دیوړ نړو دیوړ